ஒன்று வச்சாச்சு. அதேமாரி பாருங்கள், செந்தில்குமார்னை வந்து அந்த இழுப்ப மரம் எவ்வளோ அருமையாக வளர்த்துருக்காப்புல பாருங்க. உண்மையில் அவ்வளோ அடர்த்தியாக பசுமையாக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த நிழல் வந்து கீழே பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்குது. அதேமாதிரி இழுப்பையே வேணும்னு சொல்லி இந்த பக்கம் வீட்டுக்கு இந்த ம் போதும் மண்ணை அப்புறம் தள்ளிக்கலாம். சிறப்பாக பார்த்துக்கிறேன்ட்டாங்க. ரெண்டாவது ஐயனுமே சின்னதாக வீடு தோட்டம் மாதிரி அந்த பக்கம் கொய்யா சப்போட்டா முல்லைன்னு சிறப்பாக வச்சுருக்கிறாங்க. ஐயா வைங்க ஐயா. சரி, எனக்கு அப்படி ஒரு வாழ்த்து சொல்லிட்டு புன்னை மரம் சிறப்பாக வச்சு விட்டாச்சு. அருமை. வள வேண்டான்ட்டாங்க சிறப்பாக. அப்படியே அந்த இந்த பக்கம் செந்தில்குமார்னு வீட்டு முன்னாடி ஒரு இழுப்பு.